ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். முருகா வெயில் வெயில் வெயிலுன்னு சொல்லிட்டு இருந்த அழுதுட்டு இருந்த கோயம்புத்தூர்காரங்க மழை மழை மழைன்னு அஞ்சு நாளாக அழுதுட்டுருக்காங்க. ஆமாங்க, ரெட் அலர்ட் கொடுத்துருந்தாங்க கோயம்புத்தூருக்கு, எல்லாருக்கும் தெரியும். அஞ்சு நாளாக சும்மா மழை பட்டையை கிளப்பிட்டு இருக்குங்க. நம்ம கீரைன்னு ஒன்று விதைச்சிருந்தோமே, அது ஏதாவது முளைச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி போய் பார்த்தாக்கா ஏதோ கண்ணுக்கு அங்கொன்றுமா இங்கொன்றுமா தென்பட்டுட்டு இருந்ததுங்க. அவ்வளவும் அடித்து தூள் கிளப்பிட்டு போயிடுச்சுங்க. விதை எல்லாமே வந்து பரவலாக அப்படியே வேஸ்ட்டு அழுகிடுச்சுன்னே சொல்லி சொல்லலாம். அந்த அளவுக்கு மழை பாருங்கள். இப்போ கூட அப்படியே வந்து மேகம் அப்படியே கருகரு கருன்னு நிற்கிது. விட்டா இப்போவே ஸ்பீடாக வந்துடும் போல் இருக்குது. அந்த அளவுக்கு வந்து மழை, இருட்டு, ரொம்ப மழையாக இருக்குது கோயம்புத்தூரில். எல்லாருமே சேஃபாக இருங்க. அதே மாதிரி இந்த சைடு வச்சுருந்த செடிகளுமே ஓரளவுக்கெல்லாம் பூச்செடிகள் நல்லா தான் இருக்குங்க. ஒன்றும் அது பாதிப்பு ஆகலை. பட் வெளிப்புறமாக வச்ச அந்த கீரைகள் செடிகள் எல்லாமே வந்துட்டு எல்லாம் மழையில் அடிச்சிட்டு போயிடுச்சு. பரவாயில்ல, மறுபடியும் அதை விதைச்சிருவோம். இன்றைக்கி வந்த கொரியர் தேன் மற்றும் நெய் இது எல்லாமே சேஃபாக பேக் பண்ணி இன்றைக்கி கொரியர் நல்லபடியாக பண்ணியாச்சுங்க. Thank you.